பிரியமானவர்களே, தேவ சித்தத்தை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். தேவ சித்தம் என்ன, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில தேவ சித்தம் என்ன என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதை உணர்த்தும் வண்ணமாக இன்றைக்கு செய்திக்கு ஆதாரமாக தேவன் நமக்கு கொடுக்கும்படியாக விரும்புகிற ஜீவனுள்ள வார்த்தை பவுல் தெசலோனிக்க திருச்சபைக்கு எழுதும் பொழுது அருமையாக சொல்லுகிறார். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்தும் என்னை குறித்தும் நம் அனைவரை குறித்தும் தேவ சித்தமாக இருக்கிறதா. தேவ சித்தம் என்ன? நீங்களும் நானும் எல்லாவற்றிற்காகவும் ஸ்தோத்திரம் செய்யும்படியாக அழைக்கப்படுகிறோம். அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதற்கு, ஸ்தோத்திரம் செலுத்துவதற்கு, துதியேறெடுப்பதற்கு மறந்து விடுவோம். ஏன்னா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு தேக்கம் உண்டாகிவிடும், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு தளர்ச்சி உண்டாகிவிடும். அதைத்தான் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. யோபு 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, கிழக்கத்திய புத்திரர்களில் அவன் பெரியவனாக இருக்கிறான் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்பமும் யோபு தேவனை துதிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறான். உயர்ந்த இடத்துல இருக்கும்போது தேவனை துதிக்கிறான். நடந்தது என்ன? யோபு 1ஆம் அதிகாரம் 15, எருதுகள், கழுதைகள், வேலையாட்கள் வெட்டி கொல்லப்படுறாங்க. அதோடு நின்று விடலை. யோபு 1:16, ஆடுகளும் வேலையாட்களும் மறுபடியும் தேவனுடைய அக்கினி இறங்கி மரணத்தை தழுவுகிறாங்க. யோபு 1:17 எடுத்து வாசித்து பார்க்கும்போது ஒட்டகத்தை கொண்டு செல்லுகிறார்கள், வேலையாட்களை வெட்டி மரணத்தை சந்திக்கும்படியான சூழ்நிலை. கல்தேயர்கள் வந்து அவர்களுக்கு வேதனை கொடுக்கிறாங்க, சபையர் வந்து அவங்களுக்கு வேதனை கொடுக்கிறாங்க. யோபு 1:18, 19 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது 10 பிள்ளைகளும் மரணத்தை தழுவுறாங்க. யோபு 1:1, 2, 3 செல்வ சீமானாக இருக்கிறார். யோபு 1:15, 16, 17, 18, 19 எல்லாவற்றையும் இழந்தவனாக காணப்படுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் யோபு சொல்லுகிற காரியத்தை பாருங்க. யோபு 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி வேற எந்த ஒரு காரியத்தையும் அவர் சொல்லவில்லை என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உயர்ந்திருந்த நேரங்களிலும் கர்த்தரை துதிக்கிறார். ஒருவேளை தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்த நேரத்திலும் கர்த்தரை துதிக்கிறார். எல்லாவற்றிலேயும் நீங்களும் நானும் தேவனை துதிக்க ஸ்தோத்தரிக்க அழைக்கப்படுகிறார். அதுவே தேவ சித்தம்.